சந்தூர் அருகே பூனையம்பேட்டை கிராமத்தில் ஸ்ரீ முனியப்பன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மகாதேவ கொல்லஹள்ளி ஊராட்சியில் பூனையம்பேட்டை கிராமத்தில் எழுந்து அருள் பாலிக்கும் ஸ்ரீ முனியப்பன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. விழாவில் தலைமை கோவில் பூசாரி பீமன் கரகப்பூ தலைமையில் நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழாவிற்கு பூனையம்பேட்டை ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் நாள் ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பது மணி அளவில் கணபதி பூஜையுடன் காப்பு கட்டுதல், கொடியேற்றுதல், முளைப்பாறை போடுதல் என தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெற்றது. இதில் புதன்கிழமை புண்ணிய தீர்த்த குடம் மேளதாளம் முழங்க மங்கள வாத்தியத்துடன் ஊர்வலமாக எடுத்து வந்து கும்பாபிஷேக ஏகப்பட்ட சாலையில் பூஜைக்காக வைத்தனர். இதைத் தொடர்ந்து வியாழக்கிழமை காலை ஐந்து மணிக்கு ஸ்ரீ முனியப்பனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து நூத்தி எட்டு வேத மந்திரங்கள் முழங்க புண்ணிய தீர்த்தத்தால் ஸ்ரீ முனியப்பனுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பூசாரி பீமன் சாமியாடி ஸ்ரீ முனியப்பனின் அருவாள் மேல் நின்று சாமியாடி அருள்வாக்கு சொல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காலை முதல் அன்னதானம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. பொதுமக்கள் அன்னதானம் அருந்திவிட்டு ஸ்ரீ முனியப்பனின் அருள் பெற்று சென்றனர். மகா கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாட்டினை பூனையம்பேட்டை ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், விழா குழுவினர் செய்திருந்தனர்.
இந்த முனியப்பன் இன்னார வேலையில இந்த உம்பாசு திருநாள்ல இந்த அருவ மேல நின்று வாக்களிப்பது ஒன்னே ஒன்று.
சொல்லு சாமி.
வந்த மக்களை மனமாற என்னோட சந்நிதியில் மனதை விட்டு வேண்டினால் எண்ணி பதினோராவது நாள் நான் நீக்கி தருவேன்.
சாமி.
என்னோட பதினோரு நாள் பூஜையானது நடைபெற இருப்பதால் அனைத்தவரும் தவறாம என்னை வந்து வேண்டி போனால் அந்த பதினோரு நாள்லே வேண்டியதை நிச்சயமா நான் நிறைவேற்றி கொடுப்பேன். இது சத்தியமான வாக்கு அளிக்கிறேன். இந்த அருவா மேல நின்று இந்த முனியப்பனாகப்பட்டவர்.